உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். சாதுரியமான தன்னம்பிக்கை மிகுந்தவரும் குதூகலமான கொண்டாட்டத்துக்கு சொந்தக்காரரும் அகிலமும் போற்றும் அரச வம்சத்தில் உதித்த மாமன்னரும் அனைத்து மக்களை இதயத்தில் குடிகொண்டிருக்கும் எங்கள் இதய வீணை சிம்மத்தில் உதித்த சிங்கங்களே, உங்களுக்கு கோடி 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 வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் நீங்கள் சிம்மத்தினர் எந்த மூலையில் இருந்தாலும் கடந்த ஆறு வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் சோதனைகளும் பாடுகளும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் அவமானங்களும் நிந்தைகளும் கேவலங்களும் மற்றவர்கள் காரி துப்பக்கூடிய நிந்தைகளும் ஏற்பட்டு பலரால் அவமானங்களால் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கை ஆறு வருடங்களில் கேவலமாய் எண்ணப்பட்டது. பிரியமான சகோதர சகோதரி, பலர் வீதிக்கு வந்த வண்ணம் வந்துவிட்டார்கள், சிலர் ஊரை விட்டே ஏ ஓடிவிட்டார்கள். தொழிலில் இழப்புகள், ஏமாற்றங்கள், உங்களை நம்பினவர்களாம் உங்களை கைவிட்டு விட்டார்கள், துரோகம் பண்ணிவிட்டார்கள். சகோதர சகோதரி, அந்த துரோகத்திற்கெல்லாம் காரணம் ஆறாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பானுமைந்தன் சனீஸ்வரனே. அவர் காரிருள் கிரகமான இந்த இரண்டரை வருட காலங்களில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு என்று சொல்லக்கூடிய இரண்டரை வருட காலங்களில் கும்பமனையிலிருந்து நேரடியாக உங்களுடைய ஒளிராசி என்று கொள்ள சொல்லக்கூடிய சூரிய பகவானை பார்க்கும் பொழுது சூரிய பகவானுடைய செயல்கள் மந்தமாயின, உங்களுடைய ஒளித்தன்மை இழந்துவிட்டன, உங்களுடைய தொழிலில் நஷ்டங்கள் அவமானங்கள் ஏற்பட்டு பலரால் வேதனைகளும் பலரால் வார்த்தைகளால் அம்புகளால் குத்தக்கூடிய மிகப்பெரிய காயமுள்ள வார்த்தைகளால் பேசும் அளவுக்கு நீங்கள் ஆக்கப்பட்டீர்கள். சகோதர சகோதரிகளே, கவலை வேண்டாம், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. பொதுவாகவே பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர முதல் நண்டு ராசி என்று சொல்லக்கூடிய கடராசி இருக்கும் பொழுதெல்லாம் சிம்மத்தினருக்கு சோதனை மிகுந்து வேதனை மிகுந்தும், வேதனை மிகுந்து சோதனை வரும். இந்த ரெண்டரை வருட காலங்களில் உங்களுக்கு கடந்த ரெண்டரை வருட காலங்களில் மா மகரம் கும்பமடைந்து மூன்றாவது சுற்றாக, அதாவது மீனமனையில் வரும்பொழுது மிக பெரும் தனக்கார யோகம் ஏற்பட போகிறது.
பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகர்கின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீதப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சுத்தர் கூடிய அருமையான பாட்டின்படி உங்கள் வாழ்க்கையில் பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகரத்திலிருந்து நண்டுக்குள் அமைந்து அந்த கேந்திரத்தில் சந்திர பகவான் லக்கணத்து கேந்திரத்தில் அமைந்து இந்த சனி புத்தி சனி திசை வரும்பொழுது இந்த ஜாதருக்கு அபரிதமான பணக்கார யோகமும் செல்வாக்கு ஏற்படும். சகோதர சகோதரர்களே, இவர்கள் மிகப்பெரிய தனவந்தராய் வரப்போகிறாங்க. ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடு ராஜயோகம். சிம்ம ராசிக்கு சனி பகவான் ஆறுக்கும் ஏழுக்குரியவராகி அந்த ரண ருண ரோகஸ்தானாதிபதி அதிபதி கடந்த ரெண்டரை வருட காலங்களில் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்ட சிம்மத்தை கடனாலும் வழக்குகளாலும் வம்புகளாலும் கோர்ட்டு கேசுகளால் அலைக்கழிக்கப்பட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை சொல்ல முடியாத துன்பமும் சொல்ல முடியாத எண்ணமும் சொல்ல முடியாத இழிவுச் செயலால் ஆளாகிவிட்டீர்கள் சகோதரர்களே. கண்டச்சனி உங்கள் கால் பாதையில் தலைவரை தலைக்கு மேல் உட்கார்ந்து சனி ஆடிக்கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட சனி வரி மார்ச் இருபத்தி ஒன்பது உங்கள் ராசியை முழுமையாக விலகி ஏப்ரல் மாதத்திலிருந்து கொண்டாட்டம். ஏப்ரல் மாதத்தில் என்னாலும் கொண்டாட்டமே, ஏப்ரல் மாதத்தில் என்னாலும் கொண்டாட்டமே என்று கொண்டாட்டம் கொண்டாடும் அளவுக்கு ஏப்ரல் மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் ஏகாந்தமான ராஜயோகமும் கோடிகள் அள்ளக்கூடிய குபேர யோகமும் அளிக்கப் போகிறது. எப்படி எனில், பொதுவாகவே சனி சிம்மத்துக்கு கெட்டவர், ஆறுக்குரியவர், ரண ருண ரோகஸ்தானாதிபதி. அவர் எட்டாம் இடத்தில் மறைவதுதான் மிக பெரும் தனயோகம். ஏனெனில் சிம்ம ராசிக்கு ஐந்து கூடிய குரு எட்டு கூடிய குரு வீட்டில் சனி வருவது மிகவும் விசேஷமான தனயோகம். அதாவது பணபரஸ்தானத்தில் குரு உட்காரும் பொழுது அந்த இடம் தண்ணீர் வீடு என்பதால் இவருக்கு இந்த ரெண்டரை வருட காலங்களில் பணம் எப்படி வரும் என்றால் அயல்நாட்டு வணிகத்தினால் வரக்கூடிய பணம், கிரிப்டோ கரன்சி பணம், பங்கு வர்த்தக பணம், பிட்காயின் பணம், மற்ற அயல்நாட்டு வணிகத்தினால் லாட்ரி வருமானம், புதையல் வருமானம், எதிர்பாராத உயில் வருமானம், அடுத்தோட உயிர் சொத்து வருமானம், பல ஆண்டுகளுக்கு முன்பாக பல ஆயிரங்கள் வாங்கி கொண்டிருந்த சொத்துக்கள்லாம் என்று கோடிகளில் இந்த ஏப்ரலுக்கு பிறகு ரெண்டரை வருட காலம் இருபத்தஞ்சி இருபத்தாறு கோடிகளில் பொருளை பொழிங்க சகோதர. பலருக்கு இந்த காலகட்டங்கள் கோடிகளில் சொத்து வாங்கக்கூடிய யோகம் அமையப் போகின்றது சகோதர சகோதரர்களே.
வருகின்ற இன்னும் இரண்டு மாதத்திற்கு பிறகு ஐந்தாம் மாதம், ஆறாம் மாதம், ஏழாம் மாதத்திலே உங்களுடைய சுக்கிர பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் உட்காரப் போகின்றார். இந்த குரு சனி பகவானும் எட்டிலிருந்து அவருடைய மூன்றாம் பார்வையாக அந்த தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது போட்டி போட்டு கொண்டு தொழிற்ஸ்தானங்களை சிம்மத்தினருக்கு மிக பெரும் ராஜயோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பகவான் கொடுக்கப் போகின்றார். ஏனெனில் முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் வீழ்ந்தவரை சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுக்கும் ஆஸ்தி பல தலைமுறைக்கும் வரும். அவர் கொடுத்தால் அதை எடுக்க எவருக்கும் உரிமையில்லை. அப்படிப்பட்ட நீதிபர சனீஸ்வர பகவான் உங்களை சோதனையிலிருந்து உங்களை தப்பிவித்து இனிமேல் வேதனையும் நீக்கி ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து சாதனை செய்யக்கூடிய மிக பெரும் தனவந்தனாக பல கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்கக்கூடிய யோகமும், பல கோடி ரூபாய்க்கு கார் வாங்கி ஓட்டக்கூடிய யோகமும், பல கோடி ரூபாய் ஸ்திரச்சத்தில் மண்ணில் புதைக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு சனீஸ்வரன் பானுமைந்தன் தரப்போகின்றார். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்றவர்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டு கூடிய சந்திர பகவான் உங்கள் ராசியை உட்கார்ந்து ஏழாம் பார்வையாக கும்பபெட்டை பார்க்கும் பொழுது இந்த மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ராகு பகவானும் கும்பமனையில் உட்கார்ந்து குதூகலத்தை செய்ய போகின்றார். அது என்னங்க குதூகலம்? குதூகலம் என்றால் கொண்டாட்டம், ஆர்ப்பாட்டம், சந்தோஷம், களிப்பு உங்கள் வாழ்க்கையை மேயிலிருந்து அடிக்கப் போகின்றது. அதற்கு உதாரணமாக இந்த மாதத்திலேயே சனி உங்களுக்கு கொண்டாட்ட கொண்டாட்ட நாயனாக திண்டாட்டம் இருந்த உங்கள் வாழ்க்கை இனிமேல் கொண்டாட்டமாய் மாறப்போகின்றது. சகோதர சகோதரி, எதற்கும் கவலைப்படாமல், எதை பற்றி சிந்திக்காமல் பானுமைந்தன் சனீஸ்வரனை நன்றாக துதியுங்கள். ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி என்று மனதார பாடுங்கள், நல்லதே நடக்கும். உங்கள் சனீஸ்வர பகவான் அவருடைய ஏழாம் பார்வையை சிம்மராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையை பார்ப்பது மிகவும் தனயோகம். அந்த தனயோகத்தை இந்த எட்டு ஆறு கோடி எட்டில் பிறந்து பார் பார்க்கும்போது எதிர்பாராத வழிகளில் பணக்கார யோகம். ரெண்டரை வருடக்கால் முப்பது மாதங்களில் பணம் போட்டி போட்டுக்கொண்டு சிம்மத்தினருக்கு அடிக்கும். சாதாரண கூரை வீட்டில் இருப்பவர்கள் மாடி வீடு வாங்கக்கூடிய யோகமும் மாடி வீடு கட்டக்கூடிய யோகமும் ஏற்படும். வாடகை கார் வைத்தது பிறகு திடீரென சொந்தமாக டிராவல்ஸ் நடத்தக்கூடிய யோகம் ஏற்படும். ஒரு அக்கௌண்ட்ஸ் கம்பெனியில் சாதாரண கிளர்க்காக இருப்பவர்களுக்கு அந்த கம்பெனியில் மிகப்பெரிய ஜீவோ கூடிய மிகப்பெரிய பதவியில் அமையக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். ஒரு கம்பெனியில் லேபராக சேர்வு அந்த கம்பெனிக்கு எம்டியாக கூட ஆகக்கூடிய ரோஜ ராஜயோகம் ஏற்படும். ஏனெனில் இது வந்து விபரீத தன யோகம், பணக்கார யோகம். ஏனெனில் குரு பகவான் இந்த வருடக்காலங்களில் உங்களுக்கு லாபத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்த ராகுவை பார்ப்பது விசேஷ தனயோகம். பொதுவாகவே ஏன் உங்களுக்கு கோடிகளை இந்த ரெண்டரை வருட காலங்களில் சனி கொட்டி கொடுப்பார் என்றால், அவர் உட்கார்ந்திருக்கும் எட்டாம் இடம் மறைமுகஸ்தானம், பணபரஸ்தானம், அதாவது மிகப்பெரிய ராஜ்ய யோகமான நல்ல யோகஸ்தானம். அதாவது உங்கள் ராசிக்கு அவர் உட்கார்ந்திருக்கும் உங்கள் இந்த தொழிற்ஸ்தானம் பத்துக்கு அவர் உட்கார்ந்திருக்க இடம், பத்தாம் பேருக்கு உட்கார்ந்திருக்க இடம் அவருடைய எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், அது ஒரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் அந்த சனி உட்காரும் போது உங்கள் லாபத்தை பல வழிகளில் இந்த சிம்மத்தினுக்கு தொழில்கள் மூலமாகவும் தரப்பது நிதர்சனமான உண்மை. நான் ஏன் பிறந்தேன் இந்த நாட்டுக்கு நலமென புரிந்தேன், எந்த நாடும் பொழுதும் வாழும் வரையே நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா என்று நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்விகளை விட்டு விடுங்க. இனிமேல் நான் பிறந்தது சரி, நான் பிறந்தது வெற்றி கொள்ளவும் வெற்றி வாழ்க்கையை சுதந்திரிக்கும் பிறந்தேன் என்று நீங்கள் தம்பரமாக அடித்து சொல்லுங்க. இனிமேல் சிம்மத்திற்கு என் அப்பன் ஆறுமுக கடவுளின் அனுக்கிரகத்தினால் உங்கள் வாழ்க்கையே ஏறுமுகமே நடக்கப் போகின்றது. க எல்லளவும் கவலைப்படாதீர்கள். இந்த ரெண்டரை வருட காலங்களில் ராகு பகவானின் ஆட்டத்தினால் உங்களுக்கு அதீதமான தனயோகத்தை இந்த சிம்மராசினில் அடையப்படுறது மிகவும் சூட்சமமான உண்மை. பொதுவாகவே இந்த சிம்மராசிக்கு பலருக்கு செவ்வாய் திசை நடக்கலாம், ராகு திசை நடக்கலாம், குரு திசை நடக்கலாம். பொதுவாக இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்கு ராகு திசை நடந்து ராகு பகவானும் உட்கார்ந்து வீட்டு அதிப உச்சப்பற்று அல்லது அவர் புஷ்கர நவாம்சம் பெற்று அல்லது அந்த ராகு பகவானுக்கு பதினொன்றாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தில் அந்த ராசிக்கு ஒன்பதுக்குரியவன் அல்லது லாபாதிபதி உட்கார்ந்திருக்கிற அமைப்பும் ஏற்பட்டு இந்த ராகுவை இந்த ஒன்றரை வருட காலங்களில் உள்ள ராகுவை ஒரு வருடம் குரு பார்க்கும்போது எதிரா எதிர்பாராத பணம் சாக்கு மூட்டையில் அண்ணக்கூடிய அளவுக்கு பெரும்பணம் பெரும் ஸ்திரச்சொத்து இந்த சிம்மத்தினருக்கு வரப்போகிறது தினம். இதை நீங்கள் அவசியம் புரிந்து கொள்ளலாம். நீங்கள் செய்கின்ற தொழில் சாதாரண என்ன வியாபாரமாக இருந்தாலும் சரி, சாதாரண விவசாய கூலி தொழிலாளி இருந்தாலும் சரி, அதில் ஒரு ஏற்றுமுகத்தை கொடுப்பார். மிக பெரும் யோகத்தை சனீஸ்வர பகவான் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து மிக பெரும் தாக்கத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். அவருடைய பத்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கும்போது சிலருக்கு குலதெய்வத்தின் அருளாசியும் கிடைத்து குல குழந்தைகளின் மேற்படிப்புக்காக நிறைய சுப செலவு செய்யக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகளுக்கும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். குழந்தையினால் உங்களுக்கு பேரதிர்ஷ்டம் ஏற்படும். உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். சிலருக்கு குல தெய்வத்தின் அனுக்கிரகம் அருளாசி கிடைக்கும். சிலர் மே சிலருக்கு கோவில்களில் தர்மகர்த்தா பதவி கிடைக்கும். பிற பிற மிகப்பெரிய தத்துவ மேதைகளாக, ஞானிகளாக, ஏன் அறிவாளிகளாக கூட ஜீவிக்கக்கூடிய காலம் வரும். சிலருக்கு ஆண் குழந்தை மகவும் கிடைக்கும். அரசாலும் ஆண் குழந்தையோகும் இந்த ரெண்டரை வருட காலங்களில் கிடைக்க போகும். சினிமா நட்சத்திரமாக இருக்கும் நடிகர்களுக்கு, கலைஞர்களுக்கு, திரைப்பட தயாரிப்பாளருக்கு, டைரக்டர்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலங்களில் படம் அதி உச்சம் பெற்று உச்ச நடிகராக ஜனாதிபதி விருது வாங்கும் அளவுக்கு அவருடைய படம் ஓடக்கூடிய நிலை வரும் சகோதர சகோதரர்களே. என இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபது வருட கிரகங்கள் அனைத்தும் சிம்மத்தினுக்கு மிக பெரும் சாதகமாகவும் யோகமாக இருக்கின்றன. மேலும் மேலும் சொல்லுகிறேன், சிம்மத்தில் ஒரு குழந்தை உரிப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. ஏனெனில் இது காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. ராமதேவர் சித்தர் அருள் பெற்ற ராசி, ராமதேவர் அவதரித்த ராசி, ஆண்டாள் தேவி அவதரித்த ராசி, சமயபுரத்தால் அன்னை அருளாசி பெற்ற ராசி மகம் நட்சத்திரமே. அப்படிப்பட்ட மகத்தில் பிறந்த நீங்க ஜெகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழில் ஆளப்போறது உண்மை சகோதர சகோதரர்களே. இனி வரும் காலங்களில் முப்பது வருட காலம் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் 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 ஆறுமுகம் ஏறி வரும் முருகா என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் ஆறு முகன் கடவுளோடு நீங்கள் ஏறு முகம் பெற்று நீங்கள் செய்கின்ற தொழில் அனைத்து அனைத்தும் உங்களுக்கு உச்சத்தை தொட போறீங்க. மேலும் உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தடைய எனக்கு பிரியமான சகோதர சகோதரர்களே, சிம்மராசின உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சனி பகவானே பிரீத்திவி ஸ்தலம் என்று அழைக்கப்படும் காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் சென்று அங்குள்ள சனீஸ்வர பகவானை மனதார துதித்து பதினேழு கருங்கோல மலர்களை வைத்து இந்த நலத்தீர்த்தத்தை நீராடி அங்குள்ள ஏழைகளுக்கும் இல்லாத மக்களுக்கும் உதவிகள் உடைதானம் அன்னதானம் செய்து அங்குள்ள சனீஸ்வர மனதார நினைத்து அவரை நல்லெண்ணெய் தீபமிட்டு வணங்கி எள்ளுருண்டை அங்குள்ளவர்களுக்கும் தானம் செய்து நல்லெண்ணெய் தீபமிட்டு மனதார துதித்து போற்றி பாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாகா நெறியில் சச்சரவின்றே சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார நீங்கள் அப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தனை துதிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒய்யாரமும் சிங்காரமும் அலங்காரமும் உள்ள மாமனிதராய் வலம் வர போறீங்க. இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதிக்கு முதல் உங்கள் வாழ்க்கையில் அடைமழை பொழியப் போகிறது, பணமழை பொழியப் போகின்றது. நீங்கள் ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த கிரிப்டோ கரன்சி பிஸ்னஸ்லாம் இந்த காலகட்டி அதீதமாக விலை உயர்வு பெற்று பெரும் தனவந்தரா சிம்மத்தினால் வரப்போது உண்மை. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தி ஏழில் பெருமணத்தை அள்ளி மற்றவர்கள் உறவுகளும் நண்பர்களும் அனைவரும் வியக்கும் அளவுக்கு மிக பெரும் அழகாபுரிக்கு அரசனான குபேரன் போல் வாழக்கூடிய ராஜ யோகத்தை பெற்று மிக பெரும் தனவந்தராக மகா சக்கரவர்த்தியாக பேரரசர் எம்பரராக வரக்கூடிய ராஜயோகத்தை என் அற்பன் பானுமைந்தன் சனீஸ்வரன் உங்கள் வாழ்க்கையில் நல்லதையே செய்ய போகின்றார். அதனால் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளை, எந்த உலகத்தில் இருந்தாலும் நீங்கள் முடிந்தால் வருடத்துக்கு ஆறு முறை காரைக்கால் நலத்தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். மேலும் மதுரை அருகில் உள்ளவர்கள் குச்சனூர் பொங்கம் சனீஸ்வரரை சென்று தேனி அருகிலுள்ள அவரையும் வழிபட்டு வரலாம். மேலும் நாகப்பட்டினம் மாவட்டம் அருகிலுள்ள திருத்துறைப்பூண்டி அருகிலுள்ள திருக்கொள்ளிக்காடி சனீஸ்வர பகவானை வழிபட்டு வரலாம். இதெல்லாம் வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளமும் தொழில் வளமும் பெற்று கோடா கோடியான பணத்தை அள்ளக்கூடிய ராஜயோகத்தை முப்பது மாதங்களில் தொடர்ந்து பணவரவும் பொருள் வரவும் பெற்று அனைவரும் வியக்கும் அளவில் மிகப்பெரிய தனவந்தராய் இந்த காலகட்ட சிம்மத்தில் வரப்போவது உண்மை. ஏனெனில் இவர்கள் லாட்டரி யோகமும் இந்த காலகட்டத்தில் அடிக்கப் போகுது. ஏனெனில் ஆறு குழி எட்டில் மறைவது வெறுத தனயோகம். இந்த காலகட்டங்களில் இரண்டரை வருட காலம் இவர் லாட்ரி வாங்கினாலும் லாட்ரியினாலும் பெரும் தனம் ஏற்படி இவர் பெரும் தனக்காரா வரப்போகுது சிம்மத்தில் இந்த காலகட்டங்களில். உண்மை உண்மை உண்மை.